கதையின் தலைப்பு விவசாயியும் பேசும் சிட்டுக்குருவியும்.
வேற்றி தனது சிறிய பண்ணையில் தினமும் நீரூற்றி ஒரு நல்ல அறுவடைக்கு எதிர்பார்த்து அயராது உழைத்தார். ஆனால் அந்த வருடம் மழை பெய்யவில்லை. அவருடைய பயிர்கள் வாடிவிட்டன. மனமுடைந்த அவர் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து தன் முகத்தை கைகளால் மூடிக்கொண்டார். நான் இவ்வளவு கடினமாக உழைத்தாலும் ஏன் இயற்கை என்னை தண்டிக்கிறது என்று முணுமுணுத்தார். திடீரென்று ஒரு சிறிய குரல் ஒலித்தது. ஒருவேளை இயற்கை உங்களை தண்டிக்கவில்லை. ஒருவேளை அது உங்கள் பொறுமையை சோதிக்கிறது. ஒரு சிறிய சிட்டுக்குருவி சிட்டு ஒரு கிளையில் அமர்ந்து தலையை சாய்த்தது. உன்னால் பேச முடியுமா என்று வேற்றி ஆச்சரியத்துடன் கேட்டார். கேட்பவர்களுக்கு மட்டுமே என்று சிட்டு பதிலளித்து கீழே பறந்தது. நீங்கள் இந்த நிலத்திற்கு நிறைய அன்பு கொடுத்துள்ளீர்கள். இப்போது நம்பிக்கையை இழக்காதீர்கள் என்று சிட்டு ஊக்கப்படுத்தியது. வேற்றி லேசாக சிரித்தார். ஆனால், மழை இல்லாமல் நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார். சிட்டு சிறிது நேரம் யோசித்து பின்னர், நான் உங்களுக்கு உதவட்டுமா? நான் உங்களுக்கு நம்பிக்கையின் விதைகளை கொண்டு வருகிறேன் என்று கூறியது. மறுநாள் காலையில் சிட்டு அருகில் உள்ள வயல்களிலிருந்து சிறிய விதைகளுடன் திரும்பியது. இவற்றை நடவும் என்று அது கூறியது. வேற்றி இன்னும் உறுதியாக இல்லாவிட்டாலும் கவனமாக அவற்றை நட்டார். சில நாட்களுக்குப் பிறகு ஒரு நாள் காலையில் உலர்ந்த மண்ணிலிருந்து சிறிய பச்சை துளிர்கள் அதிசயமாகத் தோன்றின. வேற்றியின் இதயம் அளவில்லாத மகிழ்ச்சியால் பெருக்கெடுத்தது. இறுதியாக மழை பெய்தது. அவருடைய வயல் வாழ்க்கைச் சுழற்சியுடன் அழகாக பொன்னிறமாக மாறியது. அறுவடை தயாராக இருந்தது. அது அவருடைய புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கைக்கு ஒரு சான்றாகும். வேற்றி சிட்டுக்கு நன்றி சொல்லத் தேடினார். ஆனால் அவளைக் காணவில்லை. அவளுடைய மகிழ்ச்சியான பாடல் மட்டுமே காற்றில் எதிரொலித்தது. மழை பெய்யும் முன்பே வளரும் விதை நம்பிக்கை. அந்த நாள் முதல் வேற்று எப்போதும் தனது வயலின் ஒரு சிறிய மூலையில் பறவைகளுக்காக தானியங்களுடன் வைப்பார். சிறிய இறகுகளில் வந்த தயவை மறக்க மாட்டேன் என்ற வாக்குறுதி.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், நம்பிக்கையும் கருணையும் இருந்தால் வறண்ட நிலத்திற்கு கூட உயிர் கிடைக்கும்.